Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் madurai டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு மூணு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாப் நோட்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய department of employment and training வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா non stop courier and cargo private limited company வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ரோல் வந்து பார்த்திங்கன்னா field sales vendor attachment executive அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா fifteen thousand to twenty five thousand per மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டில் படிச்சிருந்தாலே ஓகே தான். இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா போத் நீங்கள் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு எட்டு ஓப்பனிங்ஸ் வந்து இந்த வேகன்சிக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மினிமம் டூ இயர்ஸ் இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து த்ரீ இயர்ஸ்க்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆரோ லேப் அப்படின்ற கம்பெனி வந்து வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரோல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் ட்ரைனி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா monthly ten thousand to fifteen thousand per மந்த்தாக salary இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா bachelor of arts, bachelor of சயின்ஸில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபீமேல் ஒன்லி தான் அதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா minimum eighteen to maximum twenty ஃபைவ்க்குள்ளே age limit வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃப்ரெஷர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெஷர்ஸ் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ அனு ஜுவல்லர்ஸ் அப்படின்ற கம்பெனி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரோல் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா monthly fifteen thousand to maximum twenty five thousand per மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மேல் மட்டும்தான் இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மினிமம் எயிட்டீன் டு மேக்ஸிமம் ஃபார்ட்டிக்குள்ளே ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நாலு ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஜீரோ டு ஒன் இயர் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் போத் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி தாராளமாக இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்த இந்த மூணு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கும் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த ஜாப் போர்ட்டலை எப்படி அப்ளை பண்ணணுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு சாம்பிள் வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். அதாவது வேறு கம்பெனிக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோ ஒரு சாம்பிள் வீடியோவை எடுத்துக்கிட்டு அதில் என்ன ஸ்டெப்ஸ் நான் ஃபாலோ பண்ணணும், ஸோ அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு வந்து இந்த ரோல் ஓகேவா இருக்கான்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு வாட்டி அவங்க கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் டைரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கும். இப்போ பார்த்த அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.